மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 20வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று செப்டம்பர் மாதம் 5வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை 10:45 முதல் 11:45 வரை நல்ல நேரம். இன்று காலை அதாவது அதிகாலை 6 மணி முதல் 7:30 மணி வரை யமகண்டம். இன்று மதியம் 1:30 முதல் 3 மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார், மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார், சிம்மத்தில் சூரியன் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சந்திரன் இன்று நகர்ந்து எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். கன்னியில் அதாவது சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். அடுத்தபடியாக எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெறுகின்றார். இன்றைய தினத்தில் உள்ள அதாவது ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் தொடர்ந்து உபஜயஸ்தானத்தில் விற்று கொண்டிருக்கின்றார். தனஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். புதன் பகவானும் அங்கே இருக்கிறார். புதாத்திய யோகத்துடன் இருப்பது மிக விசேஷம் என்றே சொல்லலாம். இதனால் வந்து உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் விளையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தங்கள் பிள்ளைகள் தங்களுக்கு பணம் அனுப்புவார்கள் மற்றும் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். உங்களுடைய அதாவது இந்த மேஷராசி அன்பர்களுக்கும் திருமணமாகாத அன்பர்களுக்கும் குருபலம் இருப்பதால் நிச்சயமாக மேஷராசி அன்பர்களுக்கும் நல்ல வரன் கிட்டும். அதுக்குண்டான முயற்சிகளை இன்று எடுங்கள், நல்லதே நடக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுக்கள் அதிகமாகத்தான் இருக்கும். இருப்பினும் சக ஊழியர்களினுடைய உதவியால் உங்களுக்கு அந்த வேலை முடியும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நிலை எங்கே இருக்கிறது? பஞ்சமஸ்தானத்திற்கு கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான். அவர் வந்து மிக அருமையாக அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் விட்டிருக்கின்றார், ஆட்சி பெற்ற சூரியனுடன். ஆதலால் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக பண வரவில் எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே தான் இருக்கும்.
உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது மிக விசேஷம் என்று சொல்லலாம். அதாவது லாபாதிபதி உங்கள் ராசியில் இருப்பதால் நிச்சயமாக ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதுவும் கோடிக்கணக்கிலேயோ லட்சக்கணக்கிலேயோ வந்து சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளில் அதாவது நண்பர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் ஆட்சி புரிகின்றார். இன்று சந்திரன் சுகஸ்தானத்தில் சென்றிருக்கிறாருங்க. இதனால் மிதுன ராசி அன்பர்களினுடைய தாயாருடைய உடல்நலனை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கை கால் வலிகளில் அதாவது மூட்டுகளில் வலிகளும் வந்து போகும். கூடுமான வரை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய உடலில் அதாவது மருத்துவ செலவுக்கெல்லாம் இடம் உண்டு. அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வது மிதுன ராசி அன்பர்களுடையது கடமைங்க. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானுடைய நிலை எங்கே இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருப்பதால் சுப செலவுக்கும் இடம் உண்டு. அதை வந்து சுப செலவாகவே மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகத்துடன் இருக்கின்றார். இதனால் உங்களுடைய சகோதர சகோதரி வழிகளில் சிறு சிறு வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் நிகழும். கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் நிச்சயமாக உறவுகள் பிரியாது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி புரிகின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிலை, இவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அதாவது கூட்டு தொழில் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம். இன்று இளைய சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் அமைதியாக செல்வது மிக உத்தமம். அதாவது நீங்கள் எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு பற்றி அதாவது கணவன் மனைவி இருவரும் பேசி முடிவெடுப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சம்பந்தப்பட்ட படிப்பு மற்றும் அவருடைய எதிர்கால வாழ்வினை பற்றின சில திட்டங்களை இன்று தீட்டுவீர்கள். இன்று சேமிப்பில் நிச்சயமாக குறை இருக்காது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி புரிகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அதாவது புதன் பகவான். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய நிலை உங்கள் ராசியிலேயே இருக்கிறது மிக சிறப்பு என்று சொல்லலாம். புதாதி யோகத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். தனஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று இருப்பதால் நிச்சயமாக பண வரவில் ஒரு நல்ல ஒரு தொகை வந்து சேரும்.
பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தங்களுக்கு ஒரு பங்கு இன்று பேச்சுவார்த்தையில் கிடைக்கும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறப்பு. அது மட்டுமின்றி உங்களுடைய அதாவது சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீங்கன்னா, முக்கியமான கிரகம் என்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆட்சி பெற்ற சூரியனுடன் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் உங்களுடைய கற்பனை திறன் வளரும் என்று சொல்லலாம், மிளிரும் என்று சொல்லலாம். மற்றும் கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வங்கள் நிகழும். மாணவர்களுக்கு மதிப்பெண்களில் நல்ல கூடுதல் மதிப்பெண்களும் கிடைக்குங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியிலேயே சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிகழும். இன்று குறிப்பாக உறவினர்களுடைய உதவியும் கிடைக்கும். அவர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான் மிக அருமையாகவே உள்ளார். லாபஸ்தானத்தில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார், புதனும் இணைந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனம் நாடும். அதாவது கோவில், குளங்கள் மற்றும் கும்பாபிஷேகம் இவ்வாறான அதாவது ஆன்மீக தொண்டு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உங்களுக்கு செலவு செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக பணவரவில் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் வந்து கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பாகிஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய மனைவி உங்களுடைய சொல்லிற்கு நல்ல ஒரு மதிப்பு தருவார்கள். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஆண்களும் தங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பை தருவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளது. இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச மிக நல்ல நல்ல விஷயங்கள் நிகழுங்க. அதாவது இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நட்புகள் அவங்களுக்கு கை கொடுப்பார்கள். மற்றும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு நல்ல தொகையும் கிடைக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல் நலம் கொஞ்சம் பின்னோக்கி இருந்தவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, அட்மிட் ஆகக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்று உடல் நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். இன்று உங்களுடைய அதாவது ஒரு தொகை என்று சொல்லக்கூடிய ஒரு பணத்தில் ஒரு தொகையை அதாவது டெபாசிட் செய்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானும் மிக ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு அதாவது குறுகிய தூர பயணங்களும் ஏற்படும் மற்றும் இளைய சகோதர சகோதரி வழிகளிலும் தங்களுக்கு நன்மைகள் கிட்டும். அதேமாதிரி மூத்த சகோதர சகோதரியிடம் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையே நிகழும். அதுவும் குறிப்பாக மாணவ மணிகளுக்கெல்லாம் நல்ல மதிப்பெண்களும் நினைவாற்றலும் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மிக அருமையாக இருப்பதால் அதாவது குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தையும் தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்க சூரியனா அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி புரிகின்றார். உடன் புதன் பகவானும் இருக்கின்றார். இதன் காரணமாக உங்களுக்கு அதுவும் குறிப்பாக கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உள்ள கணினி துறையில் உள்ளவர்கள் மற்றும் ஆடிட்டர் துறையில் இருப்பவர்கள், வங்கி பணியாளர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்று புதிய ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய சில சில உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்டுகள் வந்து சேரும். இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் அதாவது ஒரு சர்ப்ரைஸ் என்று சொல்லக்கூடிய புதிய நபரை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். இன்றைய தினம் அவர்களுடைய அதாவது அவர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் என்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய காரியங்கள் எதுவும் துவங்காதீர்கள். முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் இன்று அதனை தள்ளி போடுவது மிக நல்லது. இன்று இந்த ஒப்பந்தங்கள் அதாவது முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடுவது, முக்கியமான நபரை சென்று பார்த்து அவர்களிடம் அதாவது புதிய தொழில் நிமித்தமாகவோ அல்லது ஒரு பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவோ பேசுபவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கூடுமானவரை அதனை அதாவது இன்று ஒத்தி போடுவது மிக நல்லது. காரணம் உங்களுக்கு இன்று சந்திராசிரமம். ஆதலால் கூடுமானவரை இறைவனை மட்டும் தியானியுங்கள், நல்லதே நடக்கும். பெருமாளை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன், அதாவது முக்கியமான கிரகம் எது என்று பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னா உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய கலத்திரஸ்தானத்தில் யாருக்காங்கன்னா சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக மீனராசி அன்பர்களுக்கு, அதாவது திரைத்துறையில் இருப்பவர்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர்களுக்கும், இன்னும் கேட்டிங்கன்னா இந்த வங்கி பணியாளர்கள், ஆசிரியர்கள், அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிக அருமையான காலகட்டம். நீங்கள் எதிர்பார்த்த சில கோரிக்கைகள் நிறைவேறும். இன்று ஒரு சிலருக்கு, அதாவது கலைத்துறையினருக்கெல்லாம் முன்பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்று தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை மேலோங்கும். இன்று ஒரு சிலர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.